நான் யார் என்பதை விட நான் யாருக்காக என்பதுதான் புனித வெள்ளி. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மரியமாதா என்னும் இந்த தொலைக்காட்சி வழியாக புனித வெள்ளிக்கிழமைக்கான இந்த இறை சிந்தனையை கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன், மனநிறைவை காண்கிறேன். புனித வெள்ளி என்று சொன்னால் மனம் முழுவதும் எதிரொலிக்கிற ஒரு குரல் தியாகம். ஒரு அண்ணனும் தம்பியுமாக நடந்து செல்கிறார்கள். இருவருக்கிடையே உரையாடல் நடந்து கொண்டே இருக்கிறது. தைரியம் என்று சொன்னால் என்ன என்ற ஒரு கேள்வி. தம்பி தன்னுடைய அண்ணனை பார்த்து கேட்கிறான், தைரியம் என்று சொன்னால் என்ன? அண்ணன் பல விளக்கங்களை சொல்லி பார்க்கிறான், தம்பியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இறுதியாக அண்ணன் எல்லாம் எரிந்து கிடக்கிற அந்த குப்பை மேட்டுக்கு மத்தியில் ஒரு செடி மட்டும் முளைத்து நிற்கிறது. அண்ணன் சொல்வான், இத்தனை அழிவுகளுக்கு மத்தியிலும் முளைத்து நிற்கிற இந்த செடிதான் தைரியம், இந்த புல் தான் தைரியத்தை கற்றுக் கொடுக்கிறது என பேசுகிறான். எனவே ஒருவேளை புனித வெள்ளிக்கிழமை எங்கும் ஒலிக்கிற இந்த ஓலக்குரலில் என் ஆண்டவரை கொன்றுவிட்டார்கள் என்ற இந்த குரலுக்கு மத்தியிலே இயேசுனுடைய தைரியமும் தியாகமும் பறைசாற்றப்படுகின்றது. எப்படி இந்த தைரியத்தையும் தியாகத்தையும் உணர்ந்து கொள்வது என்ற கேள்வி எழுகிற வேளையில், ஒரு விமானம் தரையில் இருக்கும் வரை அது பாதுகாப்பாக இருக்கும். ஒரு கப்பல் கரையில் இருக்கும் வரை அது பாதுகாப்பாக இருக்கும், அதற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே கப்பலும் அதே விமானமும் பறக்க தொடங்கினாலோ கடலில் மிதக்க தொடங்கினாலோ ஆபத்து வருவது இயல்பு. எனவே ஆபத்தை எதிர்கொள்கிறோம் என்பதற்காக நான் எதற்காக படைக்கப்பட்டேன் என்பதை உணராமல் பாதுகாப்பாக இருப்பதல்ல வாழ்க்கை என்பதை இந்த புனித வெள்ளி கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த புனித வெள்ளிக்கிழமையில் வாழ்க்கையை எதிர்கொள்கிற தைரியம், வாழ்க்கையை தியாகம் செய்கிற மனநிலையை நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசுடைய இறப்பு என்ற இந்த மாபெரும் சிந்தனையை தாங்கி நிற்கிற வேளையில் ஒரு அழகான செய்தியை இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது ஒரு பறவையை பற்றியது. ஒரு சின்னம் சிறிய பறவை ஒன்று வானத்திலே பறந்து செல்கிறது. ஆனால் மிகப்பெரிய மக்கள் கூட்டம் நடந்து செல்கிற வேளையில் எதற்காக இந்த மக்கள் பயணிக்கிறார்கள், என்ன காரணம், இவ்வளவு பெரிய கூட்டம் செல்கிறது என்று அந்த பறவை சற்று தாழ்வாக பறக்க தொடங்கியது. மிகச்சிறிய பறவைதான், ராபின் என்ற அந்த பறவை அழைக்கப்படுகிறது. அந்த பறவை தாழ்வாக பறந்து மெதுவாக பார்க்கிற வேளையில் மக்கள் கூட்டம் இயேசுவை இழுத்துச் செல்கிறார்கள். ஒளி பொருந்திய அவர் முகத்தை அந்த பறவை பார்க்கிறது. ஏன் இவருக்கு மட்டும் இந்த துன்பம் என்று அந்த பறவை இயேசுவின் தலைக்கு மேல் பறக்க தொடங்குகிறது. அது நீண்ட தூரம் பயணித்து பயணித்து கொல்கொதா என்ற அந்த மலைக்கு கடந்து செல்கிறது.
அந்த மலையில் இயேசுவை சிலுவையில் அறைவதற்காக தயாரிக்கப்படுகிறது. அங்கே ஆணிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சின்னஞ்சிறு பறவைக்கு தோன்றியதெல்லாம் ஒற்றை ஆணியை எடுத்துச் சென்று விடலாமா, குறைந்தது ஒரு காயத்தையாவது இயேசுவுக்கு குறைக்கலாமே என்று அந்த பறவை சிந்தித்தது. அந்த ஆணியை தன்னுடைய அலகால் தூக்க பார்த்தால் அதால் இயலவில்லை. அது அவ்வளவு பெரிய கடினமான ஆணியாக, பெரிய ஆணியாக இருந்தது. அதை தூக்க முடியவில்லை. இப்பொழுது சிலுவையில் இயேசுவை அறைகிறார்கள். உரக்க குரல் எழுப்பி இயேசு சிலுவையில் இறக்கிறார். தலையிலே முள்முடி அழுத்த அந்த இரத்த துளிகள் முகத்தை மறைத்துக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த பறவை அப்படியானால் ஒற்றை முள்ளையாவது எடுக்கலாமே என்று சொல்லி இயேசுவின் தலை மீது அமர்ந்து முட்களை தன்னுடைய அலகால் எடுக்க முனைகிறது. ஒரு முள்ளை அது தொடுகிற வேளையில் மற்ற முட்கள் அதனுடைய கழுத்து பகுதி முழுவதும் குத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த பறவை இரத்த காயத்தோடு இருக்கிறது. இயேசு சிலுவையிலே இறக்கிறார். இந்த பறவை ஆற்றிலே சென்று இரத்த கரைபிடித்து தன்னுடைய கழுத்தை அது கழுக நினைக்கிறது. ஆனால் அந்த கரை அகல்வதாக தெரியவில்லை. இப்பொழுது இந்த பறவையினுடைய இந்த இரத்த கரையோடு இது பறக்க தொடங்குகிறது. உயிர்த்த ஆண்டவர் ஒரு நாள் இந்த பறவையை பார்க்கிறார். இந்த பறவையை கண்டு இந்த பறவையிடம் சொல்வார், நீ எங்கு சென்றாலும் என் காயத்தை சுமந்து செல்கிறாய். அன்று நான் அந்த பெரிய வெள்ளிக்கிழமை உயிர் விடுகிற வேளையில் என் அருகே நீ இருந்ததை நான் கண்டேன் என்று இயேசு அந்த பறவையை சொல்கிறார். இன்று வரை ராபின் என்ற அந்த பறவையினுடைய இனம் முழுவதும் அதனுடைய கழுத்து பகுதி இரத்த கரையோடு இருக்கும். இயேசுவின் சிலுவையோடு அதை ஒப்பிட்டு சொல்கிறார்கள். ஒருவேளை இது ஒப்பீடாக இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவர்கள் தங்களுடைய காயங்களை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறார்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என் கடவுளை பின்பற்ற வேண்டும். இந்த பெரிய வெள்ளிக்கிழமை இந்த நாள் நமக்கு தருகிற செய்தி, ஆண்டவரின் சிலுவையை சுமந்து பயணியுங்கள். வாழ்க்கையை எதிர்கொள்வதற்குரிய தைரியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு கல்வாரியில் தன்னை தியாகம் செய்த இந்த தியாகத்தை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய பெற்றோர்கள் இறப்படைந்து எத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் இன்று நினைத்தாலும் அவர்கள் சிந்திய அந்த தியாகம், அவர்களும் கொடுத்த தியாகம் நம்முடைய மனதிலே நிறைவாக இருக்கிறது. ஜெர்மனி நாட்டினுடைய எவர்டன் என்ற ஆலயத்தினுடைய மேல் ஒரு செம்மறியினுடைய உருவம் கற்சிலையாக பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த செம்மறிக்கு பின்னால் ஒரு செய்தியும் இருக்கிறது. ஒரு சாதாரண செம்மறியினுடைய கற்சிலை தான் அந்த ஆலயத்தினுடைய உயர் கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த செம்மறி பின்வரும் செய்தியை சொல்கிறது. அந்த ஆலயத்தில் வேலை பார்த்த ஒருவன் கால் இடறி மேலிருந்து கோபுரத்திலிருந்து கீழே விழுகிறார்.
கரடு முரடான கற்கள் நிரம்பி அந்த இடத்தில் விழுந்திருக்க வேண்டும். ஆனால் அவன் மேலிருந்து கீழே விழுகிற வேளையில் எதேச்சையாக அந்த பகுதியிலே வந்த ஒரு செம்மறி ஆட்டின் மீது அவன் விழுந்து விடுகிறான். செம்மறி இறக்க அவன் உயிர் பெறுகிறான். என் அன்பு இறை மக்களை, புனித வெள்ளிக்கிழமை நம்மை பாதுகாப்பதற்காக, நாம் கீழே விழாமல் இருப்பதற்காக இயேசு என்ற செம்மறி நம்மை தாங்கிக் கொண்டது. அவர் இறந்தார், நாம் வாழ்வை பெற்றோம். கிறிஸ்துவிடமிருந்து வாழ்வு பெற்ற நாள் இந்த புனித வெள்ளி. நன்றியோடு அவருடைய திருவடிகளுக்கு செல்வோம். அவர் காயங்களை முத்தி செய்வோம். அவரை அன்போடு நோக்குவோம். உங்களுடைய தியாகம், உங்களுடைய அன்பை நான் மறக்காமல் இருக்கிறேன் என்று உண்மையை அவரோடு பேசுவோம். இயேசுனுடைய தியாகத்தையும் இயேசுவின் தைரியத்தையும் இந்த புனித வெள்ளி நம் கற்றுத்தரட்டும். ஆமேன்.